இப்ப என்ன, எதுக்கு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ற? எனக்கு என் சந்தோஷம் முக்கியம், என் லட்சியம் முக்கியம். விக்னேஷ் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆக போகிறார். எனக்கு அங்க ஒரு நல்ல வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவரும் என்ன லவ் பண்றார். உன்னை காதலிச்சது தெரிஞ்சும் என்னை ஏத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது விக்னேஷ் கிட்டே இருக்கு. நிச்சயமா உன்கிட்ட எனக்கு எல்லா விதத்திலையும் விக்னேஷ் தான் பொருத்தமானவர்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் விருப்பப்படி முடிவெடுக்க எனக்கு உரிமை இருக்கு. அடுத்த வாரம் விக்னேஷ் கூட அமெரிக்கா கிளம்புறேன். நம்ம நல்ல நண்பர்களா பிரியணும்னு ஆசைப்படுறேன். தினகர், பழசையெல்லாம் மறந்துடு. எங்களை வழி அனுப்ப நீ அவசியம் ஏர்போர்ட் வரணும், ஓகே என்று கை குலுக்கிய கை நீட்டினாள். தினகர் அவளை அருவருப்பாய் ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் கோபத்தை எல்லாம் காலில் கொண்டு வந்து பாதையில் கிடந்த கல்லை எட்டு தள்ளிவிட்டு காரில் ஏறி அமர்ந்து திரும்பி கூட பார்க்காமல் வந்துவிட்டான். சரிவர சாப்பிடாமல் பிசினஸை கவனிக்காமல் தாடில் வளர்த்து கொண்டு அறையிலேயே முடங்கி கிடந்த மகனை பார்க்கும்போது அடிவயிறு கலங்கியது குணவதிக்கு. யேசுபாசை சுபாவின் அதிரடி முடிவு பற்றி அவளும் அறிந்திருந்தாள். காலை சுற்றி பாம்பு விடுபட்டதே என்று சந்தோஷப்பட்டாலும் மகனின் வேதனை தான் அந்த தாயால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கணவரின் பிரிவிற்கு பிறகு மகனின் முகம் பார்த்துதான் தன்னையே தேற்றிக் கொண்டிருந்தாள். இப்போது மகனின் முகம் பார்த்து துடித்துக் கொண்டிருக்கிறாள். அவனுக்கு ஒரு திருமணம் செய்து வைத்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று தோன்ற அவனிடம் பேச்சு கொடுத்தார். கல்யாணம் என்ற வார்த்தை காதில் விழுந்ததுமே கருந்தேள் கொட்டிவிட்டது போல எகிறினான். இனி என் வாழ்க்கையில் கல்யாணம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. என் வாழ்க்கையில் எந்த பெண்ணிற்கும் இடமில்லை. வெறுக்கிறேன், எல்லா பெண்களையும் வெறுக்கிறேன். இந்த தலைமுறை பெண்கள் எல்லாரும் கெட்டவர்கள் அம்மா. யாரையும் நம்பக்கூடாது. யாரும் சுத்தமில்லம்மா. இனி இந்த பேச்சை எடுக்காதே. எடுத்தால் என்னை உயிரோடவே பார்க்க மாட்டாம்மா என்று பெரிய குண்டாய் தூக்கி போட அந்த கவலையில் படுத்தவள்தான் குணவதி. எந்திரிக்க முடியாமல் பராலிசிஸ் அட்டாக் ஆகிவிட்டது. நடந்து 3 வருடம் ஓடிப்போனாலும் சுபாவினால் ஏற்பட்ட பாதிப்பு தினகரின் அடிமனசு வரை பாய்ந்திருந்தது. சாதாரணமாய் எல்லா பெண்களையும் வெறுத்தவன் சுபாவின் மறுபிரதியாய் வந்து நின்ற மீனாவை மட்டும் கொஞ்சுவானா என்ன? அவளை மேலும் மேலும் துன்புறுத்தி பார்க்க ஆசை ஏற்பட்டது அவனுக்கு. பிறருக்கு நாம் செய்யும் பணிவிடை கடவுளுக்கு நாம் தரும் காணிக்கையாகும். நல்ல மனசுள்ளவர்களின் பணிவிடையும் பிரார்த்தனையும் ஒரு நாளும் வீண் போனதில்லை. 5 மாதத்தில் குணவதி முழுக்க குணமாகிவிட்டாள். அவளால் நன்றாக பேச முடிந்தது, நடக்க முடிந்தது. இதை தினகரனே எதிர்பார்க்கவில்லை. ஆனந்த அதிர்ச்சியில் அம்மாவை அணைத்து கொண்டான். தினகர் என்று கண்ணீர் தழும்ப மகனின் உச்சியில் முத்தமிட்டாள் குணவதி.
அம்மா, உங்க வாயால என் பேரை கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சு. எனக்கு இப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கூப்பிடுமா, வாய் நிறைய என் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருமா. தினகர் என் மகனே என்று சந்தோஷத்துடன் விம்பினார். கொடுத்த நம்ம டாக்டர் நம் ஏதாவது பெரிய பரிசு தரணும் போல இருக்குமா. தினகர், என்னம்மா? டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரையை விட என்னை ஒரு குழந்தை மாதிரி ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்ட மீனாக்கு தான் நான் பரிசு கொடுக்கணும். எனக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தா கூட இந்த அளவு கவனிச்சிருப்பாளாங்கிறது சந்தேகம்தான். ஆனா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம எனக்கு சேவை பண்ண மீனாவின் மனசு யாருக்கும் வராது தினகர். மீனா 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 அப்படி என்ன பண்ணிட்டா? சும்மாவா பண்ணனா? சம்பளம் வாங்கல, வேலை வேலைக்கு மூக்கு பிடிக்க சாப்பிடல, யாரும் இல்லாத அனாதைக்கு, புருஷனை இழந்த விதவைக்கு இப்படி ஒரு ராஜ வாழ்க்கை எளிதா கிடைச்சிடுமா? சும்மா இலவசமா வந்து சேவை செய்ய சொன்னா செஞ்சிருப்பாளா? சம்பளம் கொடுத்தோம், வேலை செஞ்சா, அதோட முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, அவளை இங்க வேலைக்கு சேர்த்ததே உங்களுக்காகத்தான். இப்ப நீங்களும் முழுக்க குணமாயிட்டீங்க. இனி அவளுக்கு இங்க வேலை இல்லை. அவளோட கணக்கை முடிச்சிட்டு அனுப்பிட போறேன். தினகர், வேணாம்ப்பா, பாவம் அந்த பொண்ணு இவ்வளோ சின்ன வயசுல பூவையும் பொட்டையும் இழந்துட்டு நிக்கிறா. நாம் அப்படி ஒன்றும் சம்பளத்தை அள்ளி கொடுத்துல்லையே. இருந்தாலும் அந்த பணத்துக்காக, வயிற்று பசிக்காக தானே ஊரை விட்டு ஊர் வந்து இங்க வேலை செய்யறா. அவ வயிற்றுல அடிக்கிற பாவத்தை நாம செய்ய வேணாம் தினகர். நம்ம கிட்ட எத்தனையோ பேர் வேலை செய்யறாங்க. அதுல ஒருத்தியா அவளும் இருந்துட்டு போகட்டுமே. பாவம்பா, சின்ன பொண்ணு. மீனாக்காக மகனிடம் கெஞ்சினாள். அம்மா, நீங்க அவளுக்கு ரொம்ப இடம் தரீங்க. அவளும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே. நானே அவளுக்கு உதவலைன்னா நம்ம மனுஷியா இருக்கவே தகுதி இல்லை. அவளுக்கு இந்த வீட்டுல ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்துடலாம். சரி சரி, அவளையும் இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா சேர்த்துக்கங்க. வீடு சுத்தமா இருக்கணும். ஒரு குப்பை காகிதம் பார்த்த கூட அவ சீட்டை கிழிச்சிடுவேன். போனால் போகட்டும் என்று சம்மதித்தான். இந்த மாட்டமாவது சம்மதிச்சியே, ரொம்ப நல்லது தினகர் என்றாள் குணவதி. அவளுக்கு மீனாவை விட்டு பிரிய மனசில்லை. அவளின் சாந்தமான முகம் அவளுக்கு மிகவும் பிடித்து விட்டிருந்தது.
அன்றிலிருந்து மீனா ஆயா பதவியிலிருந்து இறக்கப்பட்டு வேலைக்காரி ஹலில் ஒருத்தியானாள். இந்த வேலைதான் என்றில்லாது எல்லா வேலையும் செய்தாள். மார்க்கெட் செல்வாள், தோட்ட வேலை செய்வாள், பாத்திரம் தேய்ப்பாள், வீட்டை துடைப்பாள், எல்லாமே செய்வாள். மீனா எதற்காகவும் முகம் சுளிக்கவில்லை. அவள் எந்த வேலையும் செய்ய தயாராய் இருந்தாள். அவளுக்கு தேவை இரண்டு வேளை உணவும் பாதுகாப்பான இடமும். இந்த இரண்டு தேவைகளுக்காக அவள் தன் பொட்டையும் பூவையும் அல்லவா இழந்திருக்கிறாள். மணமேடையில் ஏறியதில்லை, மேலதாளம் முழங்க தாலி கட்டி கொள்ளவில்லை, அட்சதை தூவவில்லை. ஆனா மீனால் விதவை. சில சமயம் இதை நினைத்து அவளுக்கு சிரிப்பு வரும், அழுகையும் வரும். அப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க எவ்வளவு ஆசைப்பட்டீர்கள். ஆனால் கல்யாணமே நடக்காமல் விதவையாகிவிட்டேன் அப்பா. இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தால் மகாராஷ்டிரா வேலைக்கு போயிருக்க மாட்டீர்கள் அல்லவா? படித்து முடிந்து நல்ல வேலைக்கு போக ஆசைப்பட்டேன். முடியலப்பா. இந்த உலகம் ரொம்ப மோசம். எங்குமே எனக்கு பாதுகாப்பு கிடைக்கலப்பா. அதனாலதான் எவ்வளவு திட்டினாலும் பொறுத்துக்கிட்டு இங்கேயே வேலை செய்றேன். இங்கே எனக்கு எந்த பயமும் இல்லப்பா. அப்பாவின் போட்டோவை எடுத்து வைத்துக்கொண்டு கண் கலங்குவாள். மீனாவை எதையாவது சொல்லி திட்டிக்கொண்டு விரட்டி கொண்டு இருப்பதில் சுபாவை பழிவாங்கும் திருப்தி ஏற்பட்டது தினகருக்கு. அன்று அப்படிதான். பொள்ளாச்சியிலிருந்து குணவதியின் தங்கை குடும்பம் குன்னூருக்கு வந்திருந்தது. எல்லோரும் மொத்தமாய் அமர்ந்து கலகலப்பாய் சிரித்து பேசியபடி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். மீனாதான் அனைவருக்கும் உணவு பரிமாறி கொண்டிருந்தாள். இங்கு இதைவை அங்கே அதைவை என்று ஆளுக்காளு அவளை விரட்டி கொண்டிருக்கும் பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள் மீனா. மட்டன் குருமா நல்லா காரமா மனமா சூப்பரா இருக்காக்கா, ரசித்து சாப்பிட்டாள் குணவதியின் தங்கை. எல்லாம் இந்த மீனாவோட கைமணம்தான், அற்புதமா சமைக்கிறா, அம்மா பாராட்டு பத்திரம் வழங்கினாள். தினகருக்குள் எரிந்தது. ஏய், கொஞ்சம் குருமா விடு, அதட்டலாய் அழைத்தான். மீனா பரபரப்பாய் அவன் அருகே வந்து பரிமாற அந்த பதற்றத்தில் ஒரு துளி குழம்பு அவன் சட்டையில் பட்டுவிட அந்த சந்தர்ப்பத்திற்காகவே காத்திருப்பனாய் நாயே கண்ணு தெரியல உனக்கு என்று பலாரென்று அவளை அறைய கையில் இருந்த குழம்பு பாத்திரம் எகிர அவள் முகத்திலேயே கொட்டிவிட்டது. சூடும் காரமும் முகம் முழுக்க பரவ அம்மா என்று அலறியபடி துடித்து விட்டாள் மீனா.
தினகர் குழம்பு முகத்தில் கொட்டிவிடும் என்று எதிர்பார்க்கவில்லை. குற்ற உணவில் அங்கிருந்து எழுந்து போய்விட்டான். குணவதியில் துடித்து போய் விட்டாள். அம்மாடி மீனா, என்னம்மா ஆச்சு? அம்மா எரியுதுமா, கண்ணை திறக்கவே முடியலம்மா. மீனா அழுதாள். குணவதிக்கு தாங்க முடியவில்லை. டாக்டரை வரவைத்தாள். முகம் ரத்தமாய் சிவந்து போய்விட்டது. கண்களில் எரிச்சல் அடங்கவே இல்லை. தூக்கமே இல்லாமல் 3 நாட்கள் அவஸ்தைப்பட்டாள். 4வது நாள் எழுந்து நடமாடினாள். கண்கள் தான் கோவைப்பழமாய் சிவந்திருந்தது. அவன் தான் கோபக்காரன்னு தெரியுதில்ல, கொஞ்சம் நிதானமா செய்யக்கூடாதா? பார்த்து பரிமாறக்கூடாதா மீனா? இப்படி எப்படி இருக்கு வலி வலிக்குதா? பரிவாய் கேட்டாள் குணவதி. அந்த அன்பான வார்த்தையில் கரைந்து போனாள். இப்ப பரவாயில்லம்மா, தப்பு என் பேர்ல தான், நான் இனிமே கவனமா நடந்துக்கிறேம்மா என்றாள். தோட்டத்தில் உள்ள குப்பைகளை எல்லாம் அகற்றி தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தாள். எப்போதாவது மாலை நேரங்களில் வாக்கிங் போவது தினகரனின் பழக்கம். அன்று அப்படிதான் வாக்கிங் போன போது விசும்பல் சத்தம் கேட்டு அரண்டு நின்று விட்டான். யார் அழுகிறார்கள்? அதுவும் நம் தோட்டத்தில்? வியப்பு மேலிட சுற்றுமுற்றும் பார்த்தபோது ஒரு மரத்தின் பின்னால் அசைவு தெரிய ஆர்வமாய் முன்னேறினான். அங்கு மரத்தோடு மரமாய் சாய்ந்து கொண்டு கண்மூடி இதய வேதனைகளை எல்லாம் விசும்பலாய் வடிவெடுக்க மலைமலையாய் கண்ணீர் விட்டபடி நின்றிருந்தாள் மீனா. அந்த காட்சி அவனை வெகுவாய் பாதித்தது. இந்த கண்ணீருக்கு என்ன காரணம்? நானா? அவனுள் கேள்வி எழ அதற்கு மேல் அங்கிருக்க முடியாமல் வந்த சுவடே தெரியாமல் திரும்பி நடந்து விட்டான். அந்த சம்பவத்திற்கு பின் மீனா அவன் கண்களில் அதிகமாய் தென்படுவதில்லை. அவன் அறையை சுத்தம் செய்வதெல்லாம் அவன் இல்லாத போதுதான். அவள் கண்களில் தென்படாதது அவனுக்கும் நிம்மதியாக இருந்தது. மீனா, மீனா! அம்மாவின் குரல் கேட்டு தினகர் எட்டி பார்த்தான். அவளை பார்த்து எவ்வளவு நாளாகிவிட்டது என்ற யோசனையுடன், இல்லம்மா மீனா, நான் தான் மார்க்கெட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன் என்றபடி வந்தாள் சமையல்காரி அகிலாண்டம். ஏன் அகிலாண்டம், உனக்கு எத்தனை முறை சொல்லுவேன் கடைக்கெல்லாம் மீனாவை அனுப்பாதேன்னு. அவ சின்ன பொண்ணு, எல்லாரு கண்ணும் ஒரே மாதிரியாவா இருக்கும்? மழை வேற பேயாட்டம் பெய்யுது, வேலனை அனுப்பியிருக்க கூடாதா? பாவம் மழையில மாட்டிக்கிட்டு எங்க அவஸ்தைப்படுறாளோ. அம்மா கோபமாய் கத்தினாள். அடுத்த கணம் தினகரின் கால்கள் தன்னிசையாக நடந்து போர்டிகோவுக்கு சென்று காரில் ஏறி அமர்ந்தான். தினகர், இந்த மழையில நீ எங்கப்பா போற? அவசரமா எஸ்டேட் போக வேண்டியிருக்குமா? சராலென காரை உசுப்பி புறப்பட்டான். இந்த மலையில கவலையாய் ஒலித்த அம்மாவின் குரல் அவன் காதுகளில் எட்டவில்லை.
மார்க்கெட் நோக்கி செலுத்தினான். மழையினால் கூட்டம் அதிகமில்லை. மீனாவை அவன் பார்த்து விட்டான். மழை கொட்டுவதை கூட பொருள்படுத்தாமல் தொப்பலாய் நனைந்து காய்கறி வாங்கி கொண்டிருந்தாள். குளிர்காற்றில் அவள் தேகம் நடுங்கிக் கொண்டிருந்தது. இப்படியா நனைவது? மழை விடும் வரை எங்கேயாவது ஒதுங்கியிருக்கலாம் அல்லவா? அவள் காரியமே கண்ணாக வாங்குவதை வாங்கிக் கொண்டு வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் மழையில். தினகர் காரை விட்டு இறங்கி அவளையே பார்த்து கொண்டிருந்தான். முழுக்க நனைந்து விட்டோம் என்பதை கூட உணராமல் ஏன் வந்தோம், எதற்காக வந்தோம் என்று புரியாத நிலையில் வெகு நேரம் நனைந்து கொண்டிருந்தான் தினகர். சிரிப்பலையில் அந்த இடமே அதிர்ந்தது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு தினகர் மனவிட்டு சிரித்தான். பின்ன இருக்காதா? அவனுடன் படித்த கல்லூரி தோழர்கள் 7-8 பேர் இத்தனை வருடத்திற்கு பிறகு வந்திருக்கின்றனர். 2 நாட்கள் இங்கே தங்கிவிட்டு செல்வதாக திட்டம். மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்குமா என்ன? அவர்களுக்காக தினகர் 2 நாட்கள் எஸ்டேட் பக்கமே திரும்பக்கூடாது என்று முடிவு செய்து விட்டான். வீரேந்திரனை நீ பார்க்கிறதுண்டா கமல்? அவன் எங்கே இருக்கான்? தெரியல. நம்ம பாலு கதை தெரியுமா? யாரு படிக்கும்போதே கீதாவை தள்ளிக்கிட்டு போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டானே அந்த பாலுவா? அதே அதே. இப்ப அவனுக்கு எத்தனை குழந்தைகள் தெரியுமா? 4. 4ஆ? எப்படிடா? ஆச்சரியமாய் கேட்டான் தினகர். எப்படின்னு கேக்குறான் பார். நம்ம பாலுவை பத்தி தெரியாதா உனக்கு? ஹார்ட் ஒர்க் ஹானஸ்ட் பாலுன்னு தானே அவனுக்கே பேரே. ஓஹோ! பயங்கரமாய் சிரிப்பு சத்தம் எழுந்து குன்னூரையே கிடுகிடுக்க வைத்தது. ஆமா தினகர், நீ எப்ப குடும்பி வச்சுக்க போற? சீரியஸாய் கேட்டான் குமரன். என்னது குடும்பியா? ஐ மீன், நீ எப்ப குடும்பஸ்தனா மாற போறன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட நம்ம குரூப்ல உன்னை தவிர எல்லோருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. தினகரின் முகம் மாறி போனது. பிளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பேச வேண்டாம் என்றான் தயவாய். சாரிடா தினகர், நானும் விஷயம் கேள்விப்பட்டேன், பட் அதுக்காக பிளீஸ் என்றான் அழுத்தமாய். ஓகே ஓகே, அதை பத்தி பேசல. நம்ம மாதவன் எங்கிருக்கான், எப்படி இருக்கான், அவனை பத்தி எதுவும் தெரியலையே. மாதவனை 2 மாசம் முன்னாடி சென்னையில பார்த்தேன். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றான். Well settled. அவனும் கூடிய சீக்கிரம் இங்க வரதா ப்ராமிஸ் பண்ணினான் என்றான் தினகர். உடம்பு சூடேற்றும் மதுபானங்கள் காலியாகி கொண்டிருக்க நண்பர்களின் குரலும் உடலும் தள்ளாடத் தொடங்கின. சரி, கீழே போலாம் வாங்க, சாப்பிடலாம்.
தீனா, கீழே வேண்டாம்டா, அம்மா இருக்காங்க, எங்களை இப்படி பார்த்தாங்கன்னா தப்பா நினைச்சுப்பாங்க. சாப்பாடை இங்க கொண்டு வந்துடச் சொல்லேன் பிளீஸ் கெஞ்சினான் குமரன். அவன் கூறுவதும் சரியென படவே இன்டர்காமில் தொடர்பு கொண்டு சாப்பாட்டை மேலே கொண்டு வர சொன்னான். இரண்டு வேலையாட்கள் லீவு எடுத்துக் கொண்டதால் வேறு வழியின்றி மீனாதான் அவர்களுக்கு பரிமாற வேண்டியதாயிற்று. தினகர் அவளை எதிர்பார்க்காததால் தலை கவிழ்ந்து கொண்டான். மற்றவர்களின் கண்கள் அவளை பார்த்ததும் ஆச்சரியத்தில் விரிந்தது. கிசுகிசுப்பாக கேட்டனர். யார் தினா இது? சூப்பர் ஃபிகரு, மிஸ் பெமின் போட்டிக்கு அனுப்ப வேண்டியவர்களை இங்க வச்சிருக்க. பேர் என்னடா? ஆள் எப்படி? டச் பண்ணிட்டியா? கமல் அதட்டினான். தெரிஞ்சுக்கலாமே தான். குளிர் பிரதேசம் வேற, சரக்கு உள்ளே போயிருக்கு. எதிரே லட்டு கை பரபரக்குது தினா என்றாள் Murali. Please control your talk. இது நீங்க நினைக்கிற மாதிரி ஹோட்டல் இல்ல. இவளும் அப்படிப்பட்டவ இல்ல. பேசாம சாப்பிடு மெல்லிய குரலில் அதட்டினான். அதன் பிறகு பேசாமல் சாப்பிட்டாலும் அவர்களின் கண்கள் மீனாவேயே துகிலுரித்தன. மீனா எதையும் கண்டு கொள்ளவில்லை. தினகருக்கு கோபமாய் வந்தது. இவள் எதற்கு இங்கு வர வேண்டும்? முரளி வேண்டுமென்று டம்ளரை கீழே தள்ளிவிட மீனா குனிந்து எடுக்க ரசத்தை தட்டிவிட அது அப்படியே மீனாவின் சேலை மேல் கொட்டிவிட அடடா என்று பதறியபடி அவளை தொட்டு துடைத்துவிட முற்பட்டான் முரளி. தினகருக்கு புரிந்தது முரளியின் வக்கிரம். பரவாயில்லை சார், பரவாயில்லை என்று அவனிடமிருந்து விலகி பாத்ரூம் நோக்கி சென்றாள். நீ வராத, வேற ஆளை அனுப்பு என்று சொல்வதற்காக தினகரனும் எழுந்து வந்தான். வெறுமனமே சாத்திருந்த பாத்ரூம் கதவை கைகளால் தள்ளியவன் உறைந்து விட்டான். முந்தானை விலகி தண்ணீர் விட்டு துடைத்துக் கொண்டிருந்தாள். ஈரமான உடையில் அவளை பார்த்த தினகரின் உடல் சூடேறியது. சட்டென அவள் பார்க்கும் முன் கதவை இழுத்து சார்த்தி விட்டான். விடாமல் மழை பெய்து கொண்டிருந்தது. குன்னூரில் அங்கங்கே தண்ணீர் தேங்கி நின்று தேயிலையில் நாசமாகி விட்டன. மண் சரிவு வேறு ஏற்பட்டு பாதைகள் போக்குவரத்துக்கு இடையூறாக பாதிக்கப்பட்டிருந்தன. அதனால் காரில் செல்லாமல் நடந்தே சென்று எஸ்டேட்டை பார்வையிட வேண்டியதாயிற்று. வசதியாய் வாழ்ந்த பழகிய உடம்பு இந்த கடின உழைப்பு ஏற்றுக்கொள்ள மறுத்தது. காய்ச்சலில் படுக்க வைத்து விட்டது. குணவதி அருகே இருந்து மகனை கவனித்துக் கொண்டாள். காய்ச்சல் இறங்குவதும் ஏறுவதுமாய் கண்ணாமூச்சி விளையாடியது. தினகரின் செல்போன் அலறியது.
ஹலோ ஹலோ தினகர், நான் மாதவன் பேசுறேன். What a surprise! எங்கேந்து? மேட்டுப்பாளையத்திலிருந்து தான். ஒரு வேலையா வந்தேன். நாளைக்கு குன்னூர் வரலாம்னு இருக்கேன். நீ ஃப்ரீயா இருக்கியா? நான் ஃப்ரீ தான். ஆனா அங்கங்கே மழையினால பாதை சரியில்லையே. நீ எப்படி வந்து சேருவ? பறந்தாவது வருவேன், கவலைப்படாத. நான் முக்கியமான ஒரு நபரை தேடிதான் அங்க வரேன். முக்கியமான நபரா? யாரது? நாளைக்கு சொல்றேன் என்று போனை கட் பண்ணி விட்டான். யாருப்பா போன்ல? என் ஃப்ரெண்டு மாதவனுமா, நாளைக்கு இங்க வரானம்மா. நல்லது. ஆனா எப்படி மலையில பாதையெல்லாம்? அவன் எப்படியாவது வந்துடுவாமா. நீங்க போய் படுங்க. உன்னை இப்படியே விட்டுட்டா முடியாதுப்பா. டாக்டர் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்திரை தர சொல்லியிருக்கார். நானே பாத்துக்கிறேன். நீங்க போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க. நீதானப்பா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சரி, வேற யாராவது அனுப்புங்க, நீங்க போங்க. வேலன் செந்திலும் அவங்க வீடு மலையில வெள்ளம் புகுந்துடுச்சுன்னு போயிருக்காங்க. அகிலாண்டம் 8 மணிக்கே தூங்க போயிடுவா. இருக்கிறது மீனா மட்டும்தான். சரி, அவளை அனுப்பி வைங்க என்றான் பட்டென்று. தினகர் ஆச்சரியமாய் மகனை பார்த்தாள். அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. பாவம், அந்த அபலை பெண் மீது கண்மூடித்தனமாய் வைத்திருந்த கோபம் இப்போது இல்லையே, அது போதும் என்று. தினகர் அதற்கு மேல் அம்மா எதையாவது கேள்வி கேட்டு விடப்போகிறாளோ என்கின்ற அச்சத்தில் கண்களை மூடிக்கொண்டான். சற்று நேரத்தில் மீனா அவன் அறைக்கு வந்தாள். அவள் முகத்தில் ஒருவித பதட்டம் இருந்தது. அவன் எதிரே வருவதை தவிர்த்தவளை அவன் அறைக்கே போகச் சொன்னால், கடவுளே, நான் எதை செய்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பவர், அவர் அறைக்கே போக வேண்டிய சூழ்நிலை எனக்கு. நிதானத்தை கொடு. எதையாவது செய்ய போய் அவன் கோபத்திற்கு ஆளாக்கி விடாதே கடவுளே வேண்டிக் கொண்டாள் மீனா. 2 நாள் காய்ச்சலில் பாதியாய் இளைத்து விட்டிருப்பதை பார்த்ததும் மீனா மனம் இலகினாள். அவளை ஏறிட்டு பார்த்த தினகர், அப்படி உட்காரு என்றான். பரவாயில்ல சார், விடிற வரைக்கும் நின்னுகிட்டே இருக்க முடியாது. சொன்னதை செய், கட்டளையிட்டான். சட்டென அமர்ந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.